ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து வயிற்று சம்பந்தமான பிரச்சனை, அதாவது வாய்வு தொல்லை, அப்படி இல்லைன்னா பசியின்மை, அந்த மாதிரி இருக்கிற தொல்லைகளுக்கு வீட்லேயே எப்படி நம்ம வந்து பவுடர் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம சாப்பிடலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துருவோம்.
ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு இந்துப்பு, ஒரு 6 திப்பிலி, ஒரு 5 கிராம் பெருங்காயம், வறுத்த பெருங்காயம்.
வறுத்த பெருங்காயம்.
இது வந்து ஜீரகம் 2 ஸ்பூனு, ஓமம் 2 ஸ்பூனு, மிளகு 2 ஸ்பூனு, ஒரு 10 கிராம் சுக்கு, அதில் 2 பீஸ் சுக்கு. இந்த பவுடரில் தயார் பண்ண யூஸ் பண்ணுற பொருள் ஜீரகம் ஆகட்டும், ஓமம் ஆகட்டும், பெருங்காயம், சுக்கு எல்லாமே உங்களுக்கு கேஸ் ரிலீஸ் ஆகிறது, அந்த வயிற்றெரிச்சல், வயிறு மாந்தமாக இருக்கிறது, பசியின்மை எல்லாத்தையுமே போக்கக்கூடியது. அதனால் இந்த இது கருவேப்பிலையும் அதே மாதிரி உங்களுக்கு ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து இன்னொரு பேர் வந்து அன்னப்பொடின்னு சொல்லுவாங்க. இந்த பொடியை என்ன செய்வாங்க, கொஞ்சோண்டு ஒரு பிடி சாதம் எடுத்துட்டு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த பொடியை போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அடுத்து அந்த வயிறு பிரச்சனையெல்லாம் சரியாகி உங்களுக்கு நல்லா பசிக்கும், வயிற்றெரிச்சல் எல்லாமே போயிடும் உங்களுக்கு.
இப்போ நம்ம வச்சுருக்க எல்லா பொருளையும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். லைட்டாக சூடு ஏறுற வரைக்கும் வறுத்தா போதும். மிளகுக்கு அடுத்து ஜீரகமும் வறுத்துக்கோங்க. அடுத்து திப்ளியையும் வறுத்துக்கோங்க. ஓமமை வறுத்துக்கோங்க. கட்டி பெருங்காயத்தை இந்த மாதிரி வறுத்து சேர்த்துக்கோங்க. சுக்கு வந்து வெளி தோலை வந்து முடிஞ்ச அளவுக்கு சுரண்டி எடுத்துட்டு தட்டிட்டு இந்த மாதிரி அதுக்கப்புறம் நீங்கள் வறுத்துக்கோங்க. அப்புறம் இந்துப்பு அதுவும் கொஞ்சம் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அதுலேயே அந்த ஹீட்டுக்கே அது வந்து நல்லா வறுபட்டுரும். கடைசியாக கருவேப்பிலையையும் நல்லா வறுத்து சேர்த்துக்கோங்க. நம்ம எல்லா பொருள் வறுத்ததும் இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம அரைச்சிக்கலாம் பவுடராக. பொடியை வந்து நம்ம திரிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம சூடான சாதத்தில் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து போட்டுக்கலாம். அப்புறம் நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு இதில் ஒரு உருண்டை சாப்பிட்டாலே போதும், நம்மளோட வயிற்று பிரச்சனை வந்து எல்லாமே போயே போயிடும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் நீங்கள் ஹெவியாக சாப்பிட்டு உங்கள் வயிறு வந்து எரிச்சலாக இருந்தாலோ மந்தமாக இருந்தாலோ நீங்கள் இது சாப்பிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு ரிலீஃப் வர்றது உங்களுக்கே தெரியும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.